ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா aatchisolagarathi shortcut அது அந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா பார்ட் நான்கு தான் இப்போ நம்ம இருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி நான் மூணு வீடியோ பதிவு வந்து நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ப பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இந்த மூணு பதிவும் பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு அந்த மூணு வீடியோ பதிவும் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்லையும் சொல்லிவிடுங்க. அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய மோட்டோவே கொஞ்சம் எளிமையாக போய் சேரணும், கஷ்டமாக இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் எளிமையாக போய் சேரணும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் தான் நம்புகிறோம். ஸோ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் நீங்கள் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? அதாவது போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அப்படி கேட்கறன்னு முடிச்சிருப்போம். எங்கே இருக்கு இந்த அபி கேக்கர்னு முடிச்சிருப்போமா? ஆ ஓகே, தூற்றுதலும் படிச்சிருப்போம். அது பார்க்காதவங்க வந்து முன்னாடி இருக்க வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அபி டான்ஸ். ஓகேவா? அபி டான்ஸ் எப்படி படிக்கலாம்? அபி டான்ஸ். அப்போ டான்ஸை வந்து எப்படி ஒரு நெறி, அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா நெறிகளை கடைபிடித்தல். ஓகேங்களா? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த அபைட் அப்படின்னா ஒன்று நிறைவேற்று, ஒன்று கடைபிடி, ஒன்று பின்பற்று, இப்படிதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பார்க்கணும்னா அபைட். ஓகேங்களா? அபைடுன்றதை பார்த்துக்கோங்க. அபைட்டை பைட் நான் வச்சுக்கோங்க. பைட்னா நான் கீழே உட்காருமா, நான் சொல்றதெல்லாம் கீழே உட்காந்து அமைதியாக கேட்டே இருக்கணும். ஓகேவா? நான் சொல்றதான் நீ நிறைவேற்றணும், நான் சொல்றதை நீ கடைபிடிக்கணும், நான் சொல்றதை நீ பின்பற்றணும் அப்படின்ட்டு உட்கார வச்சு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பைட் பண்ணி என்ன பண்றாங்க, உட்கார வச்சு இந்த மாதிரி என்ன நீ பின்பற்றணும்பா, நிறைவேற்றணும்பா, கடைபிடிக்கணும்பா அப்படி சொல்றாங்க நான் வச்சுக்கோங்க. அப்போ அபைடு, இப்போ பைடு, அப்போ அபைடு அப்படின்னு வச்சுக்கலாம், பைட் நான் வச்சுக்கலாமா? ஓ அபைட்டை பைட் நான் வச்சுக்கலாம். தெரியுற மாதிரி பாருங்க, அபைட். ஓகேங்களா? நிறைவேற்று, கடைபிடி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்பற்றுன்னு இருக்கு. ஓகேங்களா? ஓகே, இது மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா அபி டான்ஸ். ஓகே, இப்போதான் பார்த்தோம் அபி அப்படின்னா இது கடைபிடிக்கிறதுன்னு பார்த்தோமா. டான்ஸ் வந்து எப்படின்னா ஒரு நெறிமுறைகள், அதுக்கு அதுக்கான ஒரு நெறிமுறை இருக்குன்னு தெரியுமா? இப்படிதான் ஆடணும், இப்படிதான் இப்படிதான் ஸ்டெப் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா? அப்போ டான்ஸ் வந்து நெறி, அந்த நெறியை தான் பின்பற்றுறோம். அப்போ நெ நெறிய பின்பற்றணும். அப்போ பைட்னா பின்பற்று, அதாவது கடைபிடின்னு வந்துருச்சுங்களா? அப்போ டான்ஸ்னா அந்த நெறிமுறையை கையாளணும். அதான் நெறி, அதாவது நெறிகளை கடைபிடித்தல். அப்படி ஈஸியாக எடுத்துலாமா? கொஞ்சம் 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 கதை கொஞ்சம் லென்த்தாக இருக்கா, கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? அடுத்துக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபைட் பை ரூல்ஸ். அபைட்னா தெரியும் நமக்கு, கடைபிடிக்க தெரியும். ரூல்ஸ் அந்த நெறிமுறைகளை கடைபிடிக்கணும். ஓகே, ஸோ சூப்பராக இது மூணும் பார்த்தீங்கன்னா அதோடைய கம்பைனாக தான் வரும். இது ஈஸியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வர்றது, அதாவது ஒன்று எடுத்துட்டோம்னு வச்சுக்கலாம், நம்ம ஒரு புதுசான ஒரு வா வார்த்தை எடுத்தா அதில் வந்து நாலஞ்சு வார்த்தை நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் அந்த மொதல் வார்த்தையை வைக்கிறது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டுருந்தாலே போதும். ஓகேங்களா? இப்போ அடுத்த வீடியோ போய் தான் சாரி அடுத்த சாரி, அடுத்து வந்து அடுத்தது பார்க்க போகிறோம். வீடியோ சொல்லிட்டேன் கொஞ்சம், அதாவது டங்கு ஸ்லிப் ஆகும், கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க உங்க வீட்டு பிள்ளையா. ஓகேவா? அபைண்டிங். அப்போ சரி, அபைடிங் தான். இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்குது? அபைண்டிங், அபைடிங் என்பதை பைண்டிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பைண்டிங் என்ன பண்ணுவோம்? ஒரு புக்கு பைண்டிங் பண்ணால் கடைசி வரையும் நிலையாக நிற்கும், இல்லைன்னா பாதியில் பிச்சுன்னு போயிடும், அப்படி அவ்வளோ இருக்குமா? அதனால தானே பைண்டிங் பண்ணுறது. அப்போ பைண்டிங்கை பைண்டிங் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ நிலையான, அபைடிங், பைடிங், நிலையான அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகே, அடுத்து பாருங்க. இப்போ அடுத்த பேஜ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அபைடிங் இன்ட்ரெஸ்ட், அபைடிங் இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? நிலையான அக்கறை. இன்ட்ரெஸ்ட்னா உன் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கிறாங்க, உன் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க தான் அர்த்தம். அப்போ இன்ட்ரெஸ்ட்னா அக்கறை எடுத்துருவோம். அப்போ அபைண்டிங்னா என்னது? ஃபர்ஸ்டே பார்த்தது பைண்டிங் வந்து நிலையா, பைண்டிங் தான் நிலையா இருக்கும் பார்த்துக்கா. அப்போ அபைண்டிங்னா நிலையான. ஓகேவா? அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆர்வம். அப்போ ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் கொள்வது சொல்லுவோம்ல, அது மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபைடிங்லி. மோஸ்ட்லி இந்த எல்ஒய் லீலாம் வந்து வச்சுக்கேன், யாக ஆக மோஸ்ட்லி அப்படி தான் வரும். அதே போல தான் இதுக்கு முன்னாடி வீடியோ போய் பார்த்தோம். இந்த எப்படின்னா ஐஎன்ஜி, அந்த ஐஎன்ஜியில் முடிஞ்சுதான் மோஸ்ட்லி இல்லில் முடியும். அப்படி இப்படி சின்ன சின்ன க்ளூ மேக்ஸிமம். ஓகேங்களா? மேக்ஸிமம் மாரி பொருந்தும். உங்கள் அபைடிங்லாம் நிலையாக, நமக்கு அபைடிங்னா நிலையும் தெரியும், நிலை நிலையானா தெரியும். ஆனால் அந்த அபைடிங்லாம் நிலையாக குறிப்பா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? இதோ இது முடிஞ்சிச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எபிலிட்டி, இதுல இருந்து ஒன்று ஆரம்பிக்குது. இப்போ எபிலிட்டினா எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு சொற்கள் வந்து அதை வச்சு வந்துடும். இப்போ எபிலிட்டி, அப்போ திறம், திறமை, ஆற்றல், வல்லமை. அது ரொம்ப எபிலிட்டினா உன்னுடைய உன்னுடைய திறமை தான் சொல்றாங்க. அப்போ நமக்கு எல்லாமே தெரிய தெரிஞ்ச வார்த்தை தான் இது. திறமை, ஆற்றல், வல்லமை, வலிமையான அப்படின்னு சொல்லலாம் இதெல்லாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எபிலிட்டி டெஸ்ட். அப்போ எபிலிட்டினா உன்னுடைய திறனை சோதிக்கிறதுனால திறனறி தேர்வு. எபிலிட்டினா திறன், டெஸ்ட்னா தேர்வு. ஓகேங்களா? ஓகே, இது வரலும் முடிஞ்சிச்சா? இது ரெண்டு வார்த்தை. இதுக்கப்புறம் கொஞ்சம் புதுசாக இருக்கும் பாருங்க. பயோஜீனிஸ், அதாவது பயோஜீனிஸ்னா பயோனா உயிர், ஜீன்ஸ்னா வச்சுக்கேன் பிறக்கிறது. ஒவ்வொரு ஜீனா என்ன பண்ணுது? பிறக்குதான். அப்ப பயோஜீன்ஸ்னா உயிர் பிறக்கிறது. ஆனா இங்க என்ன சொல்லிக்கிறாங்க? ஏன் முன்னாடி சேர்த்து அபயோ, எபயோன்னு சேர்த்துட்டாங்கன்னா அது பாசிட்டிவான வார்த்தை கிடையாது, நெகட்டிவான வார்த்தை. அப்போ அபயோனா உயிர் இலி, உயிர் இலினா உயிர் இல்லாத. ஓகேங்களா? அது வந்து நெகட்டிவான வார்த்தை. ஓகேவா? அபயோ ஜீன்ஸ்னா உயிரிலி பிறப்பு, உயிர் இல்லாத ஒரு பிறப்புன்னு சொல்றாங்க. அப்ப அபைலோ அபயோ ஜீன், அதாவது ஜீன், அதாவது இப்ப ஜீன்னா பிறப்பு, பயோனா உயிர், எபயோனா எ பயோ ஜீன்ஸ், ஜீன்சிஸ். ஓகேவா? ஓகே, உயிரிலி பிறப்பு. இதை ஞாபகம் வச்சுக்கலாமா? இதான் இதான் உண்மை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜி. பயாலஜினா வச்சுக்கலாம் உயிரை பத்தி படிக்கிற பிரிவு பிரிவு தான், அந்த ஆய்வு தான் பயாலஜி சொல்லுவோம். இது அபயாலஜி, முன்னாடி ஏன் சேர்ந்தது பாருங்க. அப்ப இதுவும் உயிர் அற்ற, அதாவது உயிர் இல்லாத அது ஆய்வு பண்றது தான் இந்த உயிரிலி ஆய்வு தான் அப்படி சொல்லியிருக்காங்க பயாலஜி. பயாலஜி நமக்கு தெரியும், உயிரை பத்தி ஆய்வு பண்ற படிக்கிறது நம்ம படிச்சிருப்போம். இது முன்னாடி ஏ போடுறதால கொஞ்சம் நெகட்டிவா தான் படிக்கணும் அதை. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அபி ரி டேட் அபிரிடேட் அப்படின்னு இருக்குங்களா, அது தனிப்புன்னு இருக்கு. இதை மட்டும் கொஞ்சம் எங்களால் போட முடியல. ஸோ இதை மட்டும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்ல மட்டும் சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோ பதிவில் நம்ம சிறப்பாக போடலாம் அதை மட்டும். ஓகேங்க, இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்ஷன். ஓகேவா? அப்ஜெக்ஷன் இப்போ பாருங்க, உங்களுக்கு அடுத்த வீடியோ பதிவில் இதோட கண்டிப்பாக கண்டிப்பாக போடுறேன். அந்த ஒன்று மட்டும் எடுத்து போட்டுருவோம். திடீர்னு எந்த அளவுக்கு நாங்கள் ஷார்ட்கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணோம். இது வந்து சரி சரியாக உட்காரல, சரி நல்லா கொடுப்போமேன்ட்டு அதை மட்டும் நிறுத்தி வச்சிட்டோம். ஓகேங்களா? அடுத்து வீடியோ பதிவு தொடர்ச்சியாக கொடுக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட ஃபாஸ்ட்டாக வந்து பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்து வாங்க. அப்ஜெக்ஷனா தன் மதிப்பு இழந்த நிலை. இப்போ கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா எப்படின்னா வச்சுக்கோங்க, அப்ஜெக்ஷன் ஒரு ஆனர் அப்படி சொல்லுவோம்ல, அப்போ தன்னுடைய மதிப்பு அந்த அங்கே அந்த வந்து அந்த இடத்துல வந்து இழந்துரும். அதை வந்து முடியாது இந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுவோம், என்னுடைய மதிப்பு இழந்த நிலை ஆயிடுச்சு, நம்ம அப்ஜெக்ஷன் கேட்கணும் சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அப்ஜெக்ஷன் ஒரு ஆனர் அப்படி கேட்போமா? அப்போ தன் மதிப்பு இழந்த நிலை தான் அப்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஜூர் விட்டொழி, இது எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா, இப்போ ஜூரி என்பது சூரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக்டர் சூரி இருக்கார்ல, அப்போ ஆக்டர் சூரி, அப்போ சூரிய ஜூரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ஜூரி, அப்ஜூர், அப்ஜூரி, அப்போ ஜூர் அப்ஜூர் தான் அது, சூரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ விட்டொழி, அப்போ காமெடியெல்லாம் இப்போ வந்து விட்டு வச்சுட்டு என்ன பண்றாரு, ஆக்ஷன்ல இறங்கிட்டாரு, ஹீரோவா நடிக்கிறாரு. அப்போ எதை விட்டு வச்சுட்டாரு, அந்த காமெடியெல்லாம் விட்டு ஒழிச்சிட்டாரா யாரு, சூரி. அப்போ ஜூரி ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜூரி ஜூர் அப்ஜூர். ஓகேவா? சின்னதாக ஒரு ஷார்ட்கட் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஈஸியாக எடுத்துடலாம், ஆப்ஷன் பார்க்கும்போது கரெக்டாக மாட்டிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மங்கொலி, ஒரு நிமிஷங்க. ம் ஆ ஏபிகே லிங்கனு தான் இது மங்கொலி. அப்போ லிங்கனா சிவன் லிங்கம் இருக்குதுல்ல, அந்த அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா ஷார்ட்கட்டு தான். ஓகேங்களா? லிங்கம் எப்படி இருக்கும், கூர்மையாக இருக்குமா, கொஞ்சம் ம- மங்கன மாதிரி அந்த சிலை இருக்குன்னா கொஞ்சம் மங்கன மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த வழவழப்பாக இருக்கும் லிங்கம் பார்த்தனாலே. அப்போது அப்போ கொஞ்சம் மங்கி போன மாதிரி தான் இருக்குமா அந்த அந்த சிலை பார்த்தோன்னா. அப்போ மங்கொலி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஓகேங்களா? இப்போ மங்கொலி, ஓகேங்களா? லிங்கம் அந்த சிலையை வச்சு அந்த அந்த சிலை க வரி வடிக்கிறாங்க தெரியுமா, அதான் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மங்கொலி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோன், என்னன்னா அப்ப அப் அத அப்ல லைன் கோன் எப்படி இருக்கா, அப்ல லைன் கோன். அப்போ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, லைன்னா சிங்கமா, லயன் கோன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோன்னா நமக்கு தெரியும், கூம்புன்னு இருக்கலாம். ஆனால் லைன் கோன்னா வச்சுங்களேன், இப்போ சிங்க யானைக்கெல்லாம் வந்து தந்தம் இருந்தால் என்ன பண்ணும், அது அது கூர்மையா இருக்கா? அதே போல ஒரு சிங்கத்துக்கு ஒரு கொம்போ, இப்போ ஒரு மானுக்கு ஒரு கொம்பு இருந்தா எப்படி இருக்கும், அது போல சிங்கத்துக்கு ஒரு கொம்பு இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா சிங்கம் போய் தேய்ச்சி தேய்ச்சி செவுத்துல தேய்ச்சி தேய்ச்சி அது கூர்மையாக்குது அதோடைய கொம்பை. அதனாலதான் தேய் கூம்பு. அப்ப தேய்ச்சி தேய்ச்சி கூம்பு கூம்பு வந்து கூம்பாகுது. அதோடைய தந்தத்தை, அதாவது கொம்பை ஞாபகம் வச்சுக்கலாம், தேய் கூம்பு. ஓகேவா? லயன் கோன், அதை அதை எடுக்கிறதுக்கோசரம் சொன்னேன். லயன் கோன்னா தேய் கூம்பு. அதுக்கப்புறம் பாருங்க அப்ளேஷன். அப்ப அப்ப லேஷன் என்பது லேசா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒவ்வொரு விஷயத்தையும் லேசா அகற்றணும், லேசா அதை தேய்ச்சி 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 லேசா அதை கரைச்சிடணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. லேஷன் லேசா ஆகும், லேசா எல்லாத்தையும் பண்ணிடணும். ஓகேவா? அடுத்து வாங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னா அப்ளேஷன் பார்த்தோமா? இப்போ அப்ளேஷன் ஜோன்னா அப்ளேஷன் என்ன தெரியும்? ஒரு விஷயத்த கரைக்கிறது, அதாவது நீக்கிறது பார்த்தோமா? நீக்கிற அது அந்த அந்த தானே தேய்த்தல் அகற்றுதல் அப்படின்னு பார்த்தோம். அப்ளேஷனா லேசா எல்லாத்தையும் என்ன பண்ணணும், அகற்றிடணும், தேய்ச்சி வெளியே தள்ளிடணும் அவங்க பார்த்தோமா? அப்போ இதே மாதிரி தான் பனி வந்து என்ன பண்ணுது, அரிச்சு அரிச்சு கொஞ்சம் வெளியே தள்ளுதா? அப்போ அப்ளேஷன் ஜோன்னா நமக்கு தெரியும், பகுதியும் தெரியும், இந்த பகுதியும் தெரியும். அப்போ அப்ளேஷன்னா நம்ம பனி எரிப்பு தெரியும். பனி எரிச்சுன்னா என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமாக தேய் ஏற்படி தண்ணியாக மாறிடுதுல்ல, பனி அரிப்பு பகுதி தான் நம்ம அப்ளேஷன் ஜோன் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா அப்ளேட்டிவ் மோஷன். நம்ம மோஷனா தெரியும், நமக்கு மனிதனுடைய கழிவு பொருளை தான் மோஷன் மோஸ்ட்லி சொல்லுவாங்களா, அதை வச்சு நான் வச்சுக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா கழிவு பொருள் நீங்க பொருள் தானே, அது கழிவு பொருள், அது நீங்க பொருள் தான் சொல்லுவோம். அது மோஷன்னா நீங்க பொருள்னா வச்சுக்கோங்க, ஷார்ட்கட்டுக்கோசரம். ஓகேங்களா? அப்போ அப்ளேஸ் என்பதை லேஸ் நான் வச்சுக்கோங்க. லேஸ் நம்ம சாப்பிடுவோம்ல, இந்த இந்த லேஸு, அப்போது இந்த லேஸ். ஓகேங்களா? ஓகே, எல்ஏ இசட்டி. அந்த லேஸ் என்ன பண்ணுவோம், அப்போ இப்போ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேர் பண்ணுறாங்களா யூடியூப்ல, அந்த லேஸ் எடுத்து போய் எரிச்சு வைப்பாங்க, அது வந்து எரியுது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. அப்போ என்ன பண்ணுவோம், சுடர் விடும். அப்போ சுடர் விடுகின்ற லேஸ் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களா, சுடர் விடுகின்ற. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அபேல். அபேல் நான் வச்சு அபேல்னா என்னது, உங்களுடைய திறமை உள்ள ஆற்றலுடைய, நமக்கு அதான் எபிலிட்டின்னு ஃபர்ஸ்டே பார்த்தோம்ல, அதோடைய சுருக்கம் தான் இது அபேல். அப்போ திறமை உள்ள சொல்லலாம், ஆற்றலுடைய அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஏபிள் பாடிஸ்னா வச்சுங்களேன், பாடிஸ்னா நமக்கு உடல் தெரியும். அப்போ ஏபிள்னா அது நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம்ல, வலிமையான, திறமையான, ஆற்றலான அப்படி பார்த்துருப்போம்ல, அந்த வலிமை தான் இங்கே கூட வந்துருச்சு. வல்லு வல்லுனா வச்சுங்கன்னா வலிமை, வலிமையான உடலான, அதான் வல்லு உடலான. ஓகேங்களா? சூப்பரா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளி அப்லெப்டிக்கலி அப்படின்னு வச்சு, இது எப்படி நான் வச்சுக்கலாம்னா லெஃப்ட் லெஃப்ட்டு காலி, லெஃப்ட்டு லெஃப்ட், அதாவது லெஃப்ட் கண் வந்து நமக்கு காலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், நம்மளால பார்க்க முடியுமா, பார்க்க முடியாதா? பார்க்க முடியாது. அப்போ இது இப்போ அப்லெப்டிக்கலின்னு இருக்கா, அப்போ அப்ல ஏபிள், அதாவது ஏபிள் டிக்கலி அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. இதை லெஃப்ட்டு களி காலி, அப்போ லெஃப்ட் கண்ணு நமக்கு காலி ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்க. நமக்கு லெஃப்ட் கண்ணு காலி ஆயிடுச்சுன்னா பார்க்க முடியாதா, அதை தான் சொல்கிறாங்க. ஓகேங்களா? தெளிவாக பார்த்துக்கோங்க. அது ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் தப்பாகுது, அது வந்து சரி பண்ணிக்கோங்க. அதுதான். அப்போ லெஃப்ட்டு காலி, சிஏஎல்எல்ஒய் காலி, லெஃப்ட் காலி ஆயிடுச்சு. ஓகேவா? ஓகேவா, சூப்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்ளிகுரிஷன். அப்ளிகுரிஷன்னா உண்டி மிகை செலவு, உண்டி மிகை செலவு. இப்போ நான் எப்படின்னா ஒரு ஹோட்டல் நம்ம கூட்டின்னு போனா வச்சுக்கோ, நாலு பேர் சாப்பாடு வாங்கி கொடுக்குறோன்னா அது நம்ம செலவாயிடும், அதிகமாக செலவாயிடும். என்ன பண்ணுவாங்க, நம்ம அதெல்லாம் பார்த்து குறி வச்சுனே இருப்பாங்க. ஐயோ அதிகமாக செலவாயிட போய் நம்ம தான் காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்போ ஏன் சொல்கிறேன்னா அந்த குறி, அப்போ ஜியூஆர்ஐ இருக்கு நடுவில் அந்த குறிஷன், அப்போது அந்த குறிஷன் இருக்குல்ல, அப்போ அந்த குறி உண்டி மிகை செலவு. அப்போ சாப்பாடுல மிகை செலவாயிடும் சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, குறி வச்சுனே இருப்பாங்க. ஓகேவா? அப்புறம் அப்ளூஷ். அப்போ அப்ளூஷ் என்பதை லூஷன் வச்சுக்கோங்க, லூசு லூஸ் சொல்லுவோம்ல. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், ஞானமானவங்களும் ஞானம் அதாவது ஞானம் நிறையா ஞானிகள்லாம் என்ன சொல்லுவோம், எங்க நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அவர்லாம் இங்கே அறிவு இல்லாதவங்க, அவங்க அவங்க லூசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டுவாங்க. ஆனால் அதுதான் கிடையாது, அதெல்லாம் தப்பு, தவறான விஷயம். ஸோ அது ஷார்ட்கட்டுக்கோசரம் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்குவாங்க. அவங்கள தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ஞான் ஞான ஞானமுற்று ஞானி அப்படி சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ளூஷன்னா நீராடல் கழுவுதல். நீராடல் அதாவது குளிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி குளிக்க போகும்போதோ கை கழுவுதல்னா கை கழு கை எல்லாம் கழுவும் போது பார்த்தீங்கன்னா கையில் இருக்க செயின்லாம் எப்படி இருக்கும், லூஸ் ஆகிடுமா? அப்போ க கையில் இருக்கிறதெல்லாம் லூஸ் ஆகிடும். காலில் நம்ம ஏதாவது போட்டிருந்தாலும் இப்போ நம்ம கையில் காலில் மோதிரம்லாம் போட்டிருந்தா கூட லூஸ் ஆகிடும். அப்போ லூஷன் என்பதை நீராடல் கழுவுதல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் வீடியோ பதிமூணு நிமிஷம் போயிடுச்சு இதுக்கு. ஓகேங்களா, முடிச்சிடலாமா? இல்லை சரி, இது ரெண்டு விஷயம் பார்த்துடலாம். அப்ளூட்டோ மணியா. அப்போ அப் இதை மணியை மணியை ஞாபகம் வச்சுக்கோங்க. மணியை என்ன பண்ணுவோம், வீட்டில் சா இப்போ மணி மணியை வந்து கழுவுப்பா படைக்கணும்பா அப்படின்னு சொல்லும்போது மணியை போய் கழுவுவாங்க. அப்போ என்ன ஆகும், நமக்கு கடுப்பாக இருக்கும், வெறியாக இருக்குமா? அப்போ கழுவுகை வெறி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ அப் கழுவுகை வெறி அப்படின்னு வச்சுக்கலாமா? ஓகே. அப்னேகேஷன்னா கேஷன் என்பதை கேஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள எப்போ கே கேஸ் போட்டாங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு அரசியல்வாதி மேலே கேஸ் போட்டாங்க என்ன பண்ணுவாருன்னா வச்சுக்கேன், இந்த அரசியல் அதிகாரத்தை துறந்துக்கிட்டு வந்து அவங்ககிட்ட என்ன ஆவா ஊஹா சண்டை போட்டு என்ன பண்ணுவார், ஜெயிப்பார். அப்போது கேஸ் போட்டா அப்போ அப் அப்டேகேஷன் கேஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் எல்லாம் பண்ணுறாரு, உ எல்லாருக்கிட்டேருந்து உன்னை புறக்கணிச்சு ஒதுக்கி ஒதுக்கிடுவார். ஓகேவா? ஓகே. அப்னே லெவல், இது எப்படி சார் வச்சு என்னன்னா லெவல்லாம் நமக்கு அளவின்னு தெரியும். எங்கள் அப்பே தெரியும்டா நீலாம் வந்து கோணையாக தான் போகணுன்ட்டு அப்போ சொல்லுவோம்ல, அப்பே அப்னே அப்பே அப்னே அப்னே லெவல்னா எனக்கு அப்பே தெரியும்பா நீலாம் கோணே தான் போவ, நீங்க நேரம் எப்படி வர போற அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அப்னேனா கோண அளவி. ஓகேவா? அப்நார்மல், நார்மல்னா நமக்கு தெரியும். அப்நார்மல்னா இயல்புக்கு மாறிய, இயல்புக்கு மாற்றமுடைய, அப்போ இயல்புக்கு மாறான அப்படி சொல்லுவோம். ஓகேங்களா? அப்நார்மல் ஃபேட்டிக்யூ, அப்நார்மலான அது நமக்கு இயல்புக்கு மாறான்னு படிச்சிருப்போம். இப்போ இப்போ ஃபார்ட்டி கியூ ஃபார்ட்டி கியூனா எப்படின்னா வச்சுக்கலாம்னா, ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வரேன்னா வச்சுக்கேன், நீ ஒரு பார்ட்டிக்கு போயிட்டு வர களைப்பாக தானே இருப்ப, அப்போ களைப்பு. இப்போ அப்நார்மல்னா வச்சுக்கேன் பிறழ் பிறழ்ச்சி, அதாவது மா ஒரு இயல்புக்கு மாறானது பிறழ்ச்சி, பிறழ்ச்சி அடைஞ்சு சொல்லுவோம்ல, அந்த பிறழ்ச்சியை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்நார்மல் அப்படின்றதுலாம் பிறழ்ச்சியும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பிறழ்ச்சினா அந்த ஒரு நார்மல் இல்லாமல் அப்படின்னா சொல்லுவோம், பிறழ்ச்சி அடைஞ்சிச்சு. க்ளோன்னா தெரியும் நமக்கு, ஒளிர் விடுதல். ஜிஎல்ஓனா ஒளிர் ஒளிர் விடுதல் இருக்குல்ல, அது நமக்கு தெரியும் நமக்கு. ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்நார்மல் மெத்தட் ஆஃப் ஃபினான்ஸ் தெரியும். அப்நார்மலாக இயல்புக்கு மாறான நிதி உதவி. அப்போ அது மெத்தட் ஃபினான்ஸ் வச்சே நம்ம எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்நார்மல் சைக்காலஜி, சைக்காலஜின்னு இருக்கா? நமக்கு சைக்காலஜினா உளவியல் தெரியும். அப்நார்மல்னா பிறழ்வு, பிறழ்ச்சின்னு அப்படி தெரியும், எடுத்துடலாமா? அப்ராட்னா இது எப்படின்னா ஊர்தியில், கப் கப்பலில், வானூர்தியில். இப்போ அப்ராட் நான் வச்சுக்கோங்க, இது அபோர்டுன்னு இருக்குது. நீங்க அப்ராட் நான் வச்சுக்கோங்க. அப்ராட்னா இது வெளிநாடு போகிறது தானே. அதை ஞாபகம் வச்சுங்கன்னா இந்த அபோர்டு என்பதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ வெளிநாடு போகும்போது எதில் போகணும்னா ஊர்தியில் போவோம், கப்பலில் போவோம், வானூர்தியில் போவோமா? அந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து அப்ராட் கிடையாது, இது அபோர்டுன்னு தான் இருக்குது. நீங்கள் அப்ராட் ஞாபகம் வச்சீங்கன்னா ஈஸியாக இதை எடுத்துடலாம். கப்பலில் போவோம், ஊர்தியில் போவோம், வானூர்தியில் போவோம். ஸோ இதை இதோட இந்த வீடியோ போய் முடிஞ்சிச்சு. இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. முக்கியமாக உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.